பூமாரியை இன்னும் காணும், எவ்வளோ நேரம் ஆச்சு? வர பயந்து எங்கேயாவது ஒளிஞ்சு நிற்கலோ என்னவோ. ஃபோன் பண்ணி பார்க்கலான்னா அவங்க அண்ணன் ஏதாவது வச்சுருப்பாங்க. சரி, கொஞ்சம் கூட வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங் இருக்குது. அவங்க வீட்டில் போய் இன்வைட் பண்ணலாமா வேணாமா? இன்வைட் பண்ணலாம். ஃப்யூச்சரில் என்ன இருந்தாலும் மாமியாராச்சே, இன்வைட் பண்ணாமல் எப்படி இருக்கிறது? கண்டிப்பாக போய் இன்வைட் பண்ணலாம். பூமாரிட்ட கேட்டு பார்ப்போம், இல்லாட்டா சர்ப்ரைஸாகவே கொண்டு கொடுத்துடலாம்.
சார் வேறு ஏதாவது வேணுமா? Chicken puffs, chicken lollipop, cutlet, egg pizza, pizza, burger எல்லாம் இருக்குது சார். எல்லாமே அவைலபிள். உங்களுக்கு மெனு கார்டு பார்த்து எதுனாலும் சொல்லுங்கள் சார், கொண்டு வரேன்.
இல்லைப்பா, ஒருத்தங்க வர வேண்டியது இருக்குது, வரட்டுமே, அப்புறமா ஆர்டர் கொடுக்குறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழியட்டும்.
ஓகே ஓகே சார். உங்களுக்கு என்ன வேணும் madam? Only one chicken puffs, ஒரு பெ பெப்சி ஒன்று இருந்தால் கொண்டு வாங்க.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது? இப்போ ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ்லாம் நமக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எப்போ டாக்டர் வருவாங்கன்னு. நம்ம இந்த பூமாரிக்காக வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. So silly. கால் பண்ணி பார்க்கலாமா? அவங்க வீட்டில் யாரும் எடுத்துடக்கூடாது, அது வேறு. சரி, ஒரு ஃபைவ் மினிட் கூட வெயிட் பண்ணலாம், இல்லாட்டா கால் பண்ணி பார்க்கலாம். ஹேய் பூமாரி, என்ன இவ்வளோ நேரமாக உனக்கு? எவ்வளோ நேரமாக வந்து வெயிட் பண்ணுற?
அட போங்க, நீங்கள் இப்படிலாம் கூப்பிடாதீங்க. எனக்கு இங்கே வரதுக்கு எம்பிட்டு பயமான்னு தெரியுமா? நான் அப்போதே வந்துட்டேன். அங்கேயே ஒளிஞ்சு நின்று யாரும் வருவாங்களா என்ன ஏது, யாரும் வரட்டா ஓடிடுவோம் அப்படின்னு நின்று பார்த்தேன். ஆம்பளையாலும் பொம்பளையாலும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் தான் யாரும் இல்லை, ஓடியாந்துட்டேன்.
நான் நினச்சேன் எங்கேயோ ஒளிஞ்சுதான் நிற்கிறேன்னு. நானும் வந்து அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தேன், காணல. எதுக்கு ஒளியணும் பூமாரி? ரெஸ்டாரண்ட்டுக்கு ஜஸ்ட் காஃபி ஆர் ஜூஸ் குடிக்கிறத வரதானே செய்வாங்க. முன்னாடியே ஓகே, இப்போ நீ படிக்கிற, ஏன் ஃப்ரெண்ட்ஸ் கூட காஃபி ஜூஸ்லாம் குடிக்க வர மாட்டியா?
போங்க அங்கிட்டு, காப்பி ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம், இப்படியெல்லாம் வரமாட்டேன். எனக்கு தெரிஞ்சு எங்கள் காலேஜில் பிள்ளைய போவாங்களா இருக்கும். நான் காலேஜ் முடிஞ்சோன்னே வீட்டுக்கு உடனே ஓடிடுவேன்ப்பா.
ஓ, ஃபர்ஸ்ட் இயரில் அப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இயர்ஸில் நாங்களும் அப்படி தான், எப்போ காலேஜ் முடியும் டைம் பார்த்துட்டே இருப்போம். கரெக்டாக அந்த டைம் தானே அப்பாடா வீட்டுக்கு ஓடிடணும்னு சொல்லிட்டு அப்போ ஓடிடுவோம். ஃபஸ்ட் இயரில் மேக்ஸிமம் எல்லோரும் அப்படி தான் இருப்பாங்க. ஃபஸ்ட் இயர் லாஸ்ட்லேருந்து எப்போ காலேஜ் முடியும், எப்போ ஜூஸ் குடிக்க போகலாம், எப்படி ஃபே எப்போ ஃபேன்சி ஸ்டோர் போகலாம், எப்போ லைப்ரரி போகலாம் அப்படின்னு ஆயிரும் மைண்ட் தாட்டு.
அப்படியெல்லாம் இல்லைங்க. வீட்டிலே அண்ணன் அம்மா அப்பத்தா எல்லாரும் சொல்லியிருக்காங்க, காலேஜ் முடியவும் நீ இங்கிட்டு வந்துடணும், பஸ்ஸு உடனே வரும், நாலு மணிக்கு மினி பஸ் இருக்குல்ல, அதில் ஏறி ஊரை பார்த்து வந்துடணும். அங்கே நின்று இங்கே நின்று பிள்ளைய கூட அங்கே போனேன் அங்கே போனேன்னா இருக்கக்கூடாது அப்படின்னு காலேஜ் சேர்க்கும் போதே எல்லாரும் ஸ்ட்ரிக்டாக சொல்லி தான் அனுப்புனாங்க.
எத்தனை நாள் இந்த ரூல்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன்னு பார்ப்போம். சரி மேடம், என்ன குடிக்கிறீங்க? Tea or coffee, cold coffee, juice, என்ன வேணும்?
என்ன இந்த கடையில் முன்னாடி எதுவும் வேலை பார்த்தீங்களா என்ன?
ஏன் ஏன் கேட்குற?
இல்லை, அங்கே கடையிலலாம் சொல்லுவாங்கல்ல புரோட்டா, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, இட்லி, பூரின்ட்டு, அதை மாதிரி ஜூஸு, காப்பி அது இதுன்னு சொல்கிறீங்களே, அதான் கேட்டேன்.
Hey Poomari, I am a doctor, okay? I am not server.
இல்லைங்க, நீங்கள் சொல்லதும் அப்படி தானே இருக்கு, அதான் சொன்னேன். என்ன திடீர்னு டீ ஷாப்புக்கெல்லாம் வர சொல்லியிருக்கீங்க?
ஏன் வர சொல்லக்கூடாதா என்ன? எப்பவும் வில்லேஜ்லேயே ஏர்லி மார்னிங் இல்லை ஈவினிங் தான் மீட் பண்ணா இருக்கு. இனி இந்த மாதிரி தான். ஓகே, ரெஸ்டாரண்ட்டுக்கு கண்டிப்பாக வரணும். ஆனால் உன்னை காண்டாக்ட் பண்ண தான் முடியல.
ம் நல்லா இருக்கே. நான்லாம் வரமாட்டேன் போங்க. இன்னைக்கு வர்றதுக்கே பயந்து பயந்து வந்திருக்கேன். வேணுங்க, எப்பவும் போல நம்ம ஊர்லயே நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? டீ ஷாப்லாம் வேண்டாங்க, யாரும் பார்த்தா வம்பு வந்து விழுந்துரும்.
அதெல்லாம் இல்லை, இனிமேல் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், காஃபி ஷாப் இந்த மாதிரி தான் கண்டிப்பாக மீட் பண்ணும். ஓகே?
ம் பார்ப்போங்க. அப்புறம் ஆஸ்பத்திரி திறக்குன்னு சொன்னீங்களே, அடுத்த வாரம் தானே?
ஆமாம் ஆமாம் பூமாரி, நெக்ஸ்ட் வீக் தான். அதான் ஓப்பனிங் இருக்குது. வீட்டில் சொல்லணும்ல, என்ன இருந்தாலும் மாமியார் வீடுல சொல்லாமல் இருக்க முடியல. அதான் என்னைக்கு வரட்டும், எப்படி இன்வைட் பண்ணவா என்னன்னு உன்கிட்ட கேட்க தான் உன்னை வர சொன்னேன். ஐயோ பத்தியா பேசிகிட்டே இருக்கேன். நீ என்ன குடிக்கிற? Juice, coffee, burger, pizza?
ஐயோ அதெல்லாம் வேணாங்க, வேணாம். நீ வீட்டுக்கு போக வேண்டியதானே. வேணாம், அம்மா காப்பி போட்டு வச்சிருக்கோம், அங்கே போய் குடிச்சுக்கிறேன்.
அட லூசு, வீட்டில் போய் காஃபி குடிச்சுக்கோ, டெய்லி குடிக்கிறது தானே. இங்கே என்ன வேணும் சொல்லு? கோல்ட் காஃபி இருக்குது, டீ இருக்குது, எல்லாமே இருக்குது. உனக்கு என்ன வேணும்? ஜூஸ் வேணுமா, என்ன வேணும் சொல்லு. வேலை.
ம், எனக்கு ரோஸ் மில்க் இருக்குதா? ரோஸ் மில்கா? ஆ இருக்குங்க. ஆ ஒரே ஒரு ரோஸ் மில்க் கொடுங்க. உளுந்த வடை இருக்குது. உளுந்த வடையா?
ஐயோ உளுந்த வடையா? ஐயோ பூமாரி, நான் எப்படி சேஞ்ச் பண்ண போறேனே தெரியலையே.
அட ஆமாங்க, உளுந்த வடை நல்லா பொங்கி போயிருக்குமே. அதே உளுந்த வடை தெரியாது? இப்படி பெரிய ஹோட்டல் நடத்துவீங்க, ஒரு உளுந்த வடை கூட இல்ல? இல்ல இல்ல சிஸ்டர், இங்க உளுந்த வடையெல்லாம் கிடையாது. சிக்கன் லாலிபப், பீஸா, பர்கர், இது sauce, white sauce pasta, juice varieties, coffee, masala tea அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. சரி, சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒன்று கொண்டு வாங்க. சாப்பிட்ற மாதிரியா?
ஐயோ வேலை one pizza, chicken pizza, chicken lollipop இருந்தால் இப்போதைக்கு கொண்டு வாங்க.
ஓகே ஓகே சார், வேறு எதுவும் வேணுமா?
இல்லை, இப்போதைக்கு கொண்டு வாங்க, அப்புறமா மீதி உள்ள சொல்கிறேன். ஐயோ பூமாரி, காஃபி ஷாப்பில் வந்து அஹ், உளுந்த வடை கேட்கறது நீ தான். இங்கே உளுந்த வடையெல்லாம் கிடைக்காது. இது வந்து என்ன சொல்றதுக்கு, சைனீஸ் ரெஸ்டாரண்ட், இங்கே உளுந்த வடையெல்லாம் கிடைக்காது.
அட இருந்துட்டு போட்டுங்க. சைனீஸ் ரெஸ்டாரண்ட்னா என்ன, நம்ம ஊரில் உள்ளதானே அவங்க பலகாரத்தை தானே அவங்க அவங்க விற்கணும். சைனீஸ் ரெஸ்டாரண்ட்னா சைனீஸ் ஐட்டத்தை தின்னா யாராவது சாப்பிடுவாங்களா என்ன? அங்கே அந்த பல்லி பூரா பாம்பெல்லாம் திம்பாங்களாம். அதை இங்கே விற்றா யாராவது சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்கல்ல. இந்த மாதிரி வடை, முறுக்கு, அதிரசம், முந்திரி கொத்து இப்படி வச்சாச்சுன்னா எல்லாரும் சாப்பிடுவாங்கல்ல.
ஐயோ பூமாரிக்கு இவ்வளோ அறிவா? நீ சொல்லதெல்லாம் சரிதான், அப்படிலாம் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு சில ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், அதை தான் யூஸ் பண்ணி விற்பாங்க, சேல்ஸ் பண்ணுவாங்க.
என்ன ரெஸ்டாரண்ட்டாக போங்க நீங்கள். நம்ம நமக்கு நம்ம ஊர் கடை தான் சரி. ரோட்டோரம் போனோமா நல்ல சூடாக ஒரு டீ எடுத்து தருவாங்க. ஒரு வடையை தின்னமா முறுக்க தின்னமா இன்னும் தின்னுட்டு போவோம். அதை விட்டுக்கிட்டு இங்கெல்லாம் அப்படியா கொஞ்ச நேரம் இருந்தாத்தியா எல்லாம் கொண்டு வருவாங்க. ரோட்டு கடையில் அப்படி இல்லை, சூட சூட உடனே கொண்டு தருவாங்க தெரியுமா?
அம்மா தாயி போதுமா உன் ரோட்டு கடை புராணம். சரி நம்ம விஷயத்துக்கு வருவோம். சொல்லு, என்னைக்கு வீட்டுக்கு வரணும் இன்வைட் பண்ணுறதுக்கு?
வீட்டுக்காங்க நீங்கள் எல்லா வீட்லேயுமே கூப்பிட்டேன்னு வைங்களேன், எங்கள் வீட்டில் உள்ளவங்க இன்னும் நினைக்க மாட்டாங்க. நீங்கள் திடுதாப்புல எங்கள் வீட்டில் மட்டும் வந்து கூப்பிட்டீங்கன்னா எதுவும் நினைப்பாங்கல்ல, அதையும் பார்க்குறேன்.
சரி, உனக்காக வேணா உங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒரு பத்து வீடு இருக்குமா, அந்த பத்து வீட்டை இன்வைட் பண்ணுறேன், போதுமா?
ஹாய் ஜாலி. சரிங்க, அப்போ பத்து வீட்லேயும் கூப்பிடுங்க. அப்போ எங்கள் வீட்டில் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. ஆ எப்போ வரீங்க? நாளைக்கே வரீங்களா?
அதெல்லாம் இல்லை, நான் சர்ப்ரைஸாக தான் வருவேன். வருவேன்னு சொல்லிட்டேன்ல, அநேகமாக இந்த வீக்கில் வருவேன், சர்ப்ரைஸாக தான் வருவேன். ஈவினிங் தான் வருவேன். ஓகே, ஈவினிங் தான் நீ இருப்ப.
சிஸ்டர் வேறு எதுவும் வேணுமா? இல்லை வேணாமே, போதும் இது.
பூமாரி, அண்ணனோட மேரேஜ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இன்விடேஷன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சா?
இல்லைங்க, லெட்டர்லாம் அடிக்க கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். லெட்டர்லாம் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல, நாளும் நெருங்கிருச்சு. இன்னும் பத்து பதினஞ்சு நாளில் அண்ணனுக்கு கல்யாணம் வந்துருச்சு. குலதெய்வம் கோயிலெல்லாம் கூட லெட்டர் வைக்கணும்னு சொன்னாங்க. நூறே வேலை தான்.
அப்புறம் பூமாரி, நீ எங்கள் வீட்டோட தானே காலேஜுக்கு வருவ?
உங்கள் வீடா? ஆமாங்க, சில நேரம் அண்ணன் அப்படி கூட்டிகிட்டு வருவான், சில நேரம் வேற வழியடி கூட்டிகிட்டு வருவான். ஏன் கேட்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு காலேஜ் போயில பார்க்கலாமே அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் பால்கனிலே நின்னேன். உன்னை காணலை. நைன் நைன் தேர்ட்டி வரை நின்னேன், உன்னை காணலையே. அப்புறம் தான் நான் டியூட்டி கிளம்புனேன். அதான் வேறு ரூட் ஓடி போயிருப்பியோன்னு நினச்சேன்.
அப்படியா? எனக்காண்டி நின்னீங்க? ஐயையோ, இன்னைக்கு தான் அண்ணே அந்த ரூட்டோடி கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போனா. நாளையிலிருந்து உங்க வீட்டோடையே வாரேன். ஐயையோ, என் கிளாஸ் மட்டும் வந்திருக்காளே. ஐயோ, பார்த்தப்ப யாரு என்னன்னு கேட்பாளே, என்னன்னு சொல்ல?
யாரு உன் கிளாஸ்மேட்டா? பேச வேண்டியதுதானே.
ஐயோ, சடன் திரும்பி இங்க திரும்பி இங்க பார்த்துட்டாளே, இப்போ வருவான்னு நினைக்கேன். ஐயோ, நான் என்னன்னு சொல்ல, என்னங்க சொல்ல? ம், மாமா பையன் சொல்லட்டுமா?
மாமா பையன் சொன்னாலும் சரி, முறை பையன் சொன்னாலும் சரி.
ஹாய் பூமாரி, என்ன ரெஸ்டாரண்ட்ல அந்த மாதிரி இருக்கு? ஆ- ஆமா ரேகா. ஆமா, நீ ஏன் ஒரு வாரமா காலேஜுக்கு வரல? அதா, அது சொந்தக்காரங்களுக்கு தஞ்சாவூர்ல மேரேஜ், அதான் ஒன் வீக்காக அங்கே போயிட்டேன். இன்னைக்கு மார்னிங் தான் வந்தோம். சரி, ஒரு காஃபி ஏதாவது சூடாக குடிச்சிட்டு போகலாமேன்னு வந்தேன். எங்கள் வீடு இங்கே நியர்பை தான். என்ன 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 சொன்ன? ஐயோ, பூமாரிக்கு தான் இங்கிலீஷே அவ்வளோவா வராத. காலேஜ் ஃபுல்லாக இவ்வளோ தானே கிண்டல் அடித்து கிண்டல் அடித்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. நம்ம வேற இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கோம். இல்லை பூமாரி, எங்கள் வீடு இங்கேருந்து நடந்து போகிற தூரம் தான். அதான் அடிக்கடி வருவேன் நான். வீட்டுக்கிட்ட தானே. காஃபி குடிக்கணுமா, திடீர்னு சிப்ஸு ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடணும் போல இருந்தால் கூட வந்து சாப்பிட்டுட்டு போவேன். நீ என்ன திடீர்னு வந்திருக்க இன்னைக்கு? நான் உன்னை இன்னைக்கு தான் பார்க்குறேன். அடிக்கடி வருவியா? ஆ ஆம் ஆமாம் ஆமாம் ரேகா, அ, நானும் அடிக்கடி வருவேன். அ, இந்த இருக்கிறதுல இவர் என் சொந்தக்கார பையன். அதான் வழியில் பார்த்தாங்களா, சரி வாங்க காப்பி குடிச்சிட்டு போவோமே அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்தேன். பையன் வேற அழகாக இருக்கான். சொந்தக்கார பையன் காப்பியையும் கொடுக்க கூட்டு வந்தேன்னு சொல்லுவா. இவளே வந்து குடிக்க மாட்டா ஒரு நாளும். இந்த பையன் தான் கூட்டு வந்திருப்பானா இருக்கும். ஒருவேளை சொந்தக்கார பையனா இல்லை வேற யாரும் எதுவுமா தெரியலையே. சரி பார்த்துக்கலாம், நம்ம வீட்டுக்கிட்ட தானே, நோட் பண்ணி வைப்போம். என்ன ரேகா, நீ பாட்டு பேசிகிட்டு இருக்கியே, என்ன காஃபி தான் குடிக்கியா? இல்லை பூமாரி, நான் இப்போ தான் ஒரு கோல்ட் காஃபி குடித்தேன், ஒரு பீஸா சாப்பிட்டேன், போதும், வயிறு ஃபுல்லாயிடுச்சு. சரி, நாளையிலேருந்து காலேஜ் வந்துடுவேன், நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகே பாய். ஆ ஆ சரி ரேகா, பை பாய்.
பூமாரி, அவங்க என்ன சொன்னாங்கன்னா நியர்பைனா அவங்க வீடு இங்கே கிட்டதான்னு அர்த்தம். ஓகேவா? இங்கிலீஷ் லாங்குவேஜ்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, பிக் பண்ணிக்கோ. காலேஜ் போயாச்சு, இங்கிலீஷும் கற்றுக்க வேணாமா என்ன? நீயும் ஃப்ளூயன்ஸாக இங்கிலீஷ் பேசணும். ஓகே?
கற்றுக்குறேங்க. அவங்கெல்லாம் படிச்சுட்டு அப்படியே காலேஜுக்கு வந்தவங்க, அதுவும் இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க. நான் அப்படியா? நான் தமிழ் மீடியம் தான். அதுவும் ரெண்டு வருஷம் வீட்டில் இருந்துட்டேன். திடீர்னு வராத இங்கிலீஷை வா வான்னா எப்படி வரும்? இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். திடீர்னு இங்கிலீஷ் பேசினா புரிய மாட்டேங்குதுல்ல.
அதுவும் சரிதான். சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான் முதல் பிக் பண்ணிக்கோ. ஓகே, சின்ன சின்ன வேர்ட்ஸ் நீ பிக் பண்ணால் ஈஸியாக உனக்கு பேசுறதுக்கு வந்துடும். ஓகே,
சரிங்க. இவ வேற பார்த்துட்டு போயிட்டா. காலேஜில் என்னென்னு உளறி வைக்க போகிறாளோ தெரியலை, என்ன சொல்லேன்னு தெரியலை. பார்க்கலாம்.
என்ன சொன்னா என்ன பூமாரி, நீ உண்மையை சொல்ல வேண்டியது தானே. அவர் டாக்டர், அவர் தான் நான் கல்யாணம் பண்ண போனேன், அதான் ஜஸ்ட் காஃபி குடிக்க போனேன் அப்படின்னு சொல்லு. யாருக்கு நம்ம பயப்படணும்?
நீங்கள் சொல்லதெல்லாம் கேட்க நல்லாத்தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குங்க. சரிங்க, நான் போகிறேன், நேரம் ஆயிடுச்சு. ம் காலேஜ் நாலு மணினா முடிஞ்சிடும், மணி அஞ்சாக போகுது. வீட்டில் என்ன சொல்ல போகிறேனோ தெரியலை. சரிங்க, கிளம்புறேன்.
சரி சரி போகலாம். முதல் அந்த ரோஸ் மில்க்கு அந்த பன்னெல்லாம் எடுத்து சாப்பிடு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன? ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணே. இன்னும் பேசக்கூட தொடங்கலையே, நெஞ்சமும் கொஞ்சமும் நிறையல. இப்போ என்ன விட்டு போகாதே, என்ன விட்டு போகாத. இன்னும் பேசக்கூட தொடங்கலையே, நெஞ்சமும் கொஞ்சமும் நிறையல. இப்போ மழை போல நீ வந்தா கடல் போல.